நிறைவு பண்றேன். பிள்ளைகள்ட்டேருந்து பெற்றவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கலாமா? என்கிட்ட பல பேர் புலம்புவாங்க, கான்சலேஷன் வந்து உட்காருவாங்க, என்ன சார் பசங்கள்லாம் யாரும் இப்போ நம்மளை காப்பாற்றவே இல்லை. ஒரு ஒரு புதுக்கவிதை கூட ஒருத்தர் எழுதியிருந்தான், எனக்கு மூன்று சன், பாட்டு பாருங்க, எனக்கு மூன்று சன், என்னை காப்பாற்றுவது பென்ஷன், மூன்று சன் காப்பாற்றுவது பென்ஷன். இன்னொரு பையன் பிச்சுட்டான், என்னன்னா வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பது முதியோர் இல்லம். வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படி வருத்தப்படுறாங்க. என்கிட்ட வந்து, சார் நான் என் பிள்ளைக்கு எவ்வளோ பண்ணேன் சார், என் பிள்ளை என்ன ஒன்றும் கவனிக்கவே இல்லை சார், என்ன ஒன்றும் கவனிக்கவே இல்லை சார். நீங்கள் தமிழ்நாட்டுடைய மென்டாலிட்டியை விட இங்கே இருக்கிறவங்களுடைய மென்டாலிட்டி கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. பையனே அப்பா கூட இருக்கும்போது நம்ம வீடுன்னு சொல்கிறது இல்லை, I am living with my father. நான் இப்போ எங்கள் அப்பா வீட்டில் இருக்கிறேன், அவன் வீடு வேறேன்ற ஐடியா கிளியராக இருக்கிறான் இங்கெல்லாம். இது வந்து யூரோப்பியன் கல்ச்சர். எங்கள் வீடு I am in my father's house. இங்கெல்லாம் இங்கேயே தமிழர்களே பாருங்களேன், இங்கேயே ரொம்ப வருஷமா இருக்கிற தமிழர்கள், இந்தியாவிலேருந்து வந்த தமிழர் பார்த்தா ஊரா ஊர்க்காரங்களா, என்ன ஊரா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன தமிழன் இனம், அப்புறம் என்ன ஊரா ஊர்க்காரங்களோ. தாய்மொழி tamil தானே, தான்னா மனுஷன் தானே, கடைசியா பார்த்தா ஆத்மா தானே, இந்த உலகம் எல்லாருக்கும் சொந்தம் தானே. அன்பா இருங்க சார், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருங்க, இடைவெளி வேண்டாம். பையன் சொல்றான், I am living with my father. Sir நீங்க யோசிச்சு பார்க்கணும், அப்பா அம்மாவுக்கு பையனுக்கு சில கடமை இருக்கு. Is bound to do certain things. அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. பட் நான் இன்னும் தியரி மாறி சொல்வேன். எப்படி சொல்வேன்னா, ஆனா அப்பா அம்மா அதை எதிர்பார்க்கக்கூடாது. எப்படி எதிர்பார்க்கக்கூடாது? நான் என் பிள்ளைய வளர்த்தேன், எனக்கு திருப்பி செஞ்சானா அப்படி கேட்காதீங்க. இப்ப சொல்றேன் ஒரு தியரி. நாம நம்ம பிள்ளைகளுக்கு விழுந்து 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 செலவு பண்ணி செலவு பண்ணி அதுங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்குவோம். அவன் ஒன்றும் நமக்கு அந்த கடனை அடைக்க மாட்டான், அடைக்கவும் வேண்டாம், அடைக்கவும் வேண்டாம். பின்ன அந்த கடனை எங்க அடைப்பான் தெரியுமா? அவன் பிள்ளைக்கு அவன் அடைப்பான். இது ஒரு வித்தியாசமான கடன். என்ன, எவனுமே வாங்கினவனுக்கு இந்த கடனை திருப்பி கொடுக்க மாட்டான், இன்னொரு பயலுக்கு இந்த கடனை கொடுத்துக்கிட்டே போவானே ஒழிய, இது கடன் அடைக்கப்படாத கடன், கொடுக்கப்படுகிற கடன். அதை புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நம்ம பிள்ளைக்கு நாம கொட்டி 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 வளர்த்தோம்னா அவன் நமக்கு திருப்பி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பிள்ளைய கொட்டி கொட்டி அவன் வளர்ப்பான், கொடுக்க வேண்டியதான் கொடுத்து வளர்ப்பான். இந்த கடனை வட்டியோடு அவன் பிள்ளையிடத்தில் தான் அடைப்பானே ஒழிய பெற்றவரிடத்தில் அடைக்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. எதிர்பார்ப்போடு பெற்றவர்கள் பெற்றவர்களே அல்ல. No expectations. என் பிள்ளை எனக்கு திருப்பி இதை செய்யணும், எதிர்பார்ப்பே வேண்டாம், வேண்டாம், நமக்கு அது வேண்டாம். ஏன் வேண்டாம்னா, நாம என்ன அது இவன் பின்னாடி காப்பாற்றுவானா சோறு போட்டான். சில பேர் சொல்றாங்க, மூணு புள்ள சார், ஒண்ணு கூட சோறு போட மாட்டேன். ஏன் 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 போடணும்?
ஏன் போடணும்? அதான் நான் வந்து இதான் கேட்கறேன். அதான் நீங்க எதிர்பார்க்காதீங்கிறதுக்காக சொல்றேன், அவன் போடாதேன்ற நியாயத்துக்கு சொல்லல. எனக்கு தெரிஞ்ச ஒரு பேராசிரியர் தமிழ்நாட்டில், குடும்பம் பாருங்க, கடைசி காலத்தில் அவருடைய பிள்ளைங்க என்ன பண்ணான்னா, அப்பா அம்மா ரெண்டு பேர், அப்பாவுக்கு ஒரு பையன் சாப்பாடு போட்டான், அம்மாவுக்கு ஒரு பையன் சாப்பாடு போட்டான். ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் உட்காந்துருக்குறாங்க. அப்பா கொடையை தூக்கிட்டு போவார் ஒரு வீட்டில் சாப்பிட்றதுக்காக, பையன் அம்மா அந்த சம்சாரம் இன்னொரு வீட்டுக்கு போவா சாப்பிட்றதுக்காக, இன்னொரு பிள்ளை வீட்டுக்கு போவா. அப்பா அம்மா ரெண்டு பேரையும் வச்சு சாப்பாடு போட மாட்டேன்ட்டான். அவர் என்கிட்ட வந்து வருத்தப்பட்டார், பாருங்க சார் நான் எவ்வளவோ சம்பாரிச்சேன், எல்லாம் அந்த பசங்களுக்கு எழுதி வச்சு. இவர் இன்கம் டேக்ஸுக்கு பயந்து பயந்து அவனுங்க பேர்லயே வீடு வாங்கினார். ஏன் வாங்கினேன்? இவர் இன்கம் டேக்ஸுக்கு பயந்து அவன் பேர்லயே வீடு வாங்கி வச்சார். இப்ப எல்லாம் அவன் வச்சிருக்கிறான், பையன் வச்சிருக்கிறான். பாருங்க சார் எல்லாம் நான் சம்பாரிச்சு வளர்த்தது, இந்த பையன் பாருங்க, எனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு பையன் போடுறான், என் பொண்டாட்டிக்கு இன்னொரு பையன் சோறு போடுறான். நான் சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு கணக்கு இருக்கும். நாளைக்கு அவனுக்கு குழம்பு ஒரு பையன் ஊற்றுவான், ரசம் இன்னொரு பையன் ஊற்றுவான், ரெண்டு வீட்லயும் போய் கப்பரை எங்க வாங்கிட்டு வருவான். இந்த இயற்கை நீதி எப்படி மாற்ற முடியும்? அவனுக்கு நம்ம புரிய வைக்கணும் என்னன்னா எப்படி வளரணும். இன்னும் கூட ஒரு கடுமையான செய்தி நீங்க மன்னிக்கணும். நம்முடைய பிள்ளைகள் அப்படி நடந்து கொண்டால் கூட அவர்கள் குற்றவாளிகள் என்று நாம் சொல்ல மாட்டோம். அவர்களை சரியானபடி நாம் வளர்க்கவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்க முடியுமே ஒழிய அவர்களை எப்படி குற்றவாளின்னு சொல்ல முடியும்? அவங்கள ஒரு பொறுப்புள்ள பிள்ளையா நம்ம வளர்க்கலையே, வளர்த்திருந்தா நம்மளை அப்படி விடுவாங்களா? நான் வேரியஸ் ஆர்குமெண்ட் சொல்றேன், தயவு செய்து எதிர்பார்க்க வேண்டாம், அவங்க இருக்கட்டும். நமக்கு என்ன கடமை பெற்றவங்களுக்குன்னு கேட்டா அவங்களை உருவாக்க வேண்டிய கடமை நம்முடையது. இந்தியாவிலேயே புகழ்பெற்ற வீரன் வீர சிவாஜி. அவன் வந்து ஒரு எவ்வளவு உன்னதமா வளர்க்கப்பட்டான் பாருங்க. ஒரு பல்லக்கு வந்து நிக்குது ஒரு முறை. தானாஜின்னு தளபதியை கூப்பிட்டான். என்னது அப்படின்னா, நாம் வெற்றி பெற்ற எதிரி கோட்டையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பரிசு. வீர சிவாஜிக்கு முத்து மாணிக்கம்னா ரொம்ப வீக்னஸ். நீங்க நம்பவே மாட்டீங்க. செருப்புல வந்து வைரக்கல்லெல்லாம் வந்து தச்சுக்குவான் வீர சிவாஜி. சடான்னு ஒரு செருப்பு தச்சுக்குவான். இப்படி எடுத்து எல்லாத்தையும் பார்த்தோம். இன்னொரு பல்லக்கு வந்தது, என்னன்னா இது சிறப்பு பரிசு மகாராஜாவுக்கு. இடுப்புல இருந்து கத்தி எடுத்து அந்த திரைச்சீலையை கிழிச்சான். உள்ளேருந்து முழு நிலவு மாதிரி ஒரு பெண் வெளியே வந்தா. யார் இவள்? யார் இவள்? நாம் வெற்றி பெற்ற அந்த எதிரி நாட்டு அரசனுடைய மனைவி. இவளை இங்க எதுக்கு கொண்டு வந்த? மகாராஜாவுக்கு விசேஷமான காணிக்கை. அந்த பெண்ணை போய் இப்படி கிட்டக்க போய் உத்து பார்த்தான். பெண்ணே, நீ நிஜமாகவே அழகாக இருக்கிறாய். பெண்ணே, நீ நிஜமாகவே அழகாக இருக்கிறாய். அடுத்த வார்த்தை அவ அப்படியே துடிச்சு போயிட்டா. இன்னொருத்தன் மனைவியா இருக்கிற நம்மளை இவன் பாராட்டுறானே, நம்ம அழகன் அப்படி கூனி குறுக்கி நின்னா பாருங்க. இப்படி கையெடுத்து கும்பிட்டு சொன்னா, பெண்ணே, நீ நிஜமாகவே அழகாக இருக்கிறாய். எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா? என்ன? நான் உன் வயிற்றில் பிள்ளையாக பிறந்திருந்தால் எவ்வளவு அழகாக இருந்திருப்பேன். இந்த ஜென்மத்தில் தான் அந்த பாக்கியம் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் உன் வயிற்றில் பிள்ளையாக பிறக்கிறேன்.
நினைச்சு பார்க்க முடியுமா? நீ இவ்வளவு அழகா இருக்கிற, உன் வயித்துல பிள்ளையா நான் பிறக்கணும், அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து உன்னுடைய பிள்ளையா பிறக்கிறேன். தானாஜியை கூப்பிட்டான், பல்லக்கில் வச்சு கொண்டு போய் மரியாதை அவளை விட்டுட்டு வா, நகம் கூட அவன் மேல படக்கூடாது. ஹிஸ்டரியில எழுதுனா, இன்னொரு பெண்ணை பார்க்கிற போது அவளை கற்பழிக்க கூடாது, அவளை நாம் வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தை வீரசிவாஜிக்கு ஊட்டியது யார் அப்படின்னா, அவனை பெற்று வளர்த்த ஜிஜி பாய் பாலூட்டும் போதே பண்பாட்டையும் ஊட்டி வளர்த்தார். இன்னொரு பெண்ணை பார்க்கிற போது பராசக்தியை பார்க்கிற மாதிரி பாருடா அப்படின்னா வளர்ப்பு. எல்லா பிள்ளையும் நல்ல பிள்ளைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவன் ஆவதும் தீயவன் ஆவதும் அன்னை வளர்ப்பினிலே. நம்ம சரியா வளர்க்கலன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் எப்படி வளர முடியும்? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? ஒரு சமூக பொறுப்பு இருக்கு. இஸ்லாத்துல ஒரு அருமையான கருத்து இருக்கு. என்னன்னா, ஒருவனுடைய தாய் தன் பிள்ளை சரியில்லை என்று தீர்மானித்தால் அவன் மேலே சொர்க்கத்தில் அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரு தாயினால் மன்னிக்கப்படாதவன், தாயை கவனிக்கப்படாதவன் ஒருபோதும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவன் இல்லை. அந்த தாய் மன்னிக்கணும், தப்பு இருந்தா கூட, அப்பதான் மேலேயே போக முடியும். எவ்வளவு பெரிய விஷயம். தந்தை தாயின் திருப்தியே சொர்க்கம், தாயின் திருப்தியே சொர்க்கம், தந்தையின் கோபமே நரகம். ஒரு தந்தை விரும்பலேன்னு சொன்னா அந்த பிள்ளை மேல போக முடியாது. எழுதி வச்சிருக்கிறார். எவ்வளவு பெரிய மறை வாக்கியம் அது, யோசிக்கணும். அப்ப எல்லாரும் சொல்லி இருக்கிறார்கள் பெற்றோர்கள் எவ்வளவு மேலானவர்கள் என்று. அதை பிள்ளைகள் உணரணும். பிள்ளைகள் இல்லைன்னு வச்சுங்க, நமக்கு அந்த பெருமையும் இல்லை. கண்ணதாசன் பாட்டுல ஒரு வரி வரும், காதலுக்கு பரிசு தந்தேன் கட்டிலின் மேலே, காதலுக்கு பரிசு தந்தேன் கட்டிலின் மேலே. அதுக்கு பதில் அவ சொல்வா, அந்த கவிதைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. இல்ல, நல்லா கவனிக்கணும். காதல் நான் தந்தேன் அப்படின்னு அவ என்ன சொல்லணும், நான் பிள்ளைய உனக்கு பரிசா கொடுத்து நிறுத்தணும் அந்த கருணைக்குன்னா. காதல் என்ற கவிதைன்னா இவ கருணைன்னு பதில் சொல்லுவா. கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே அப்படின்னு. அவ என்ன கருணைன்னு சொல்றா, அவ என்ன நினைக்கிறா, என் கணவன் என்ன தாயாக்கலேன்னு சொன்னா இந்த உலகம் என்ன பழி பழிச்சிருக்கும்.
ஆ.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தை இல்லைன்னு சொன்னா ஒரு பெண் போனா சமூகத்துல எத்தனை பேச்சு பேசுறாங்க. இந்த புள்ளை எனக்கு வந்து பிறந்ததால தான் எனக்கு இவ்வளவு பெரிய கௌரவமே. அதான் பிள்ளைங்களை கொஞ்சும் போது அம்மா கொஞ்சுவா, என்ன பெத்த ராஜா, என்ன பெத்த ராஜா. இவதான் பிள்ளைய பெத்தா, ஆனா என்ன பெத்தேன்னு ஏன் சொல்றான்னா, தாய் என்ற அந்தஸ்தை அந்த குழந்தை தந்ததால் அதை கொடுத்த கணவனை கருணை என்ற வார்த்தையினாலே அந்த மனைவி சொல்றா, நீ இதை கொடுக்கலன்னா எனக்கு என்ன ஆயிருக்கும். எவ்வளவு பெரிய பிலாசபி உள்ளுக்குள்ள இருக்கு பாருங்க. அந்த தாய்மைங்கிற அந்தஸ்தை குழந்தை கொடுத்துருக்கு, தகப்பன்கிற அந்தஸ்தை அந்த குழந்தை கொடுத்துருக்கு. அதனால ஒரு பெற்றோர்கள் குழந்தை தனக்கு கொடுத்த ஒரு உதவி இருக்கிறதே, அதை நினைச்சு பார்க்கணும். அதே மாதிரி பெற்றவர்கள் குழந்தையை, குழந்தை பெற்றவர்களை நினைந்து பார்த்தா எங்கேயாவது சண்டை வருமா, சச்சரவு வருமா? ஒரே செய்தி, குடும்பம் என்பது ஒரு ஆனந்த நிறுவனம்.
அது பாச வலைகளால் கட்டப்பட்டிருக்கிற ஒரு இனிய கயிறு. அங்கு அன்புதான் பிரதானம். அது லாட்ஜ் இல்லை. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா புள்ள எப்போ வருது தெரியாது, புருஷன் எப்போ வருவான்னு தெரியாது, வருவாங்க போவாங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. அது லாட்ஜ், வீடு இல்லை. இங்கே யார் வந்தாலும் யார் போனாலும், ஒரு பஸ்ஸில் யாராவது ஏறி இறங்கினா டிரைவர் கவலைப்படுவாரா, ஐயோ அவர் இன்னும் வரலையே அப்படின்னு? கிடையாது. அது மாதிரி குடும்பத்தில் அப்படி பஸ்ஸோ ரயில் என்ஜினோ குடும்பம் அல்ல, அது பாச பிணைப்பு. கணவன் லேட்டா வருதா மனைவி தூங்க முடியாது, மனைவி எங்கேயோ வெளியில போயிட்டு வரலன்னா கணவனால தூங்க முடியாது. ஒருவர் மற்றவருக்காக வாழ்வதுதான் இல்லறத்தில் இருக்கிற ஒரு மிக மிக ஆனந்தமான ஒரு அமைப்பு. நினைவு வந்த ஒரு செய்தியை சொல்லி நிறைவு பண்றேன், மன்னிக்கணும். கபீர்தாசுடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சி, ஒரு சம்பவம் பாருங்க. கபீர்தாஸ் ஒருத்தன் வந்து எதிர்த்தாப்புல உட்காந்தான், சோகமா இருந்தான், சோகமா. உடனே கபீர் கேட்டார், உங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னார். ஆமா. ம் சரி நீ இரு, அப்புறமா பதில் சொல்றேன், உட்கார் அப்படின்னு. அவன் இருந்ததுக்கு அப்புறம் நாலரை மணி சாயங்காலம் மனைவியை கூப்பிட்டார். இந்த ரொம்ப நாளா ஒரு நூல் கண்டு சிக்கலா இருக்கே, அதை எடுத்துட்டு வான்னார். அந்த அம்மா உள்ள போய் அந்த நூல் கண்டு எடுத்துட்டு வந்தா. அது முடிச்சு முடிச்சா இருக்கு, அதை பிரிக்க முடியாம பிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறார். அஞ்சு மணி, நல்ல வெயில் இருக்கு. மனைவியை திடீர்னு திரும்ப கூப்பிட்டார். இருட்டி போச்சு, கண்ணு தெரியல, விளக்கு எடுத்துட்டு வான்னார். விளக்கு எடுத்துட்டு வான்னு. எந்த வீட்லயாவது அஞ்சு மணிக்கு வெளிச்சம் இருக்கும்போது விளக்கு கேட்டா விளக்கு வருமா? சில வீட்டுல விளக்கு மாதிரியே வரும். அந்த அம்மா விளக்க கொண்டாந்து ஏத்தாப்புல வச்சா. ஏன் கேட்கிற, எதுக்கு கேட்கிற, ஒண்ணுமே இல்லை, நேராக கொண்டாந்து அப்படி ஏத்தாப்புல வச்சு, எது விளக்க கொண்டாந்து ஏத்தாப்புல வச்சு வச்சுட்டு உள்ள போயிட்டான். ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். பாலில் சக்கரை போட்டு கலந்து அங்கேருந்து எடுத்துட்டு வர மாதிரி எடுத்துட்டு வந்து கணவனுக்கு வச்சா, வந்திருக்கிற விருந்தாளிக்கு வச்சா. கபீர்தாஸ் எடுத்து அந்த பாலை ஒரு சொட்டு விடாம குடிச்சிட்டு கீழே வச்சார். வந்திருந்தான் பாருங்க, இவன் இப்படி குடிச்சிட்டு ஒரே உப்பு, ஒரு சொட்டு உள்ள போல. திரும்பி கபீரை பார்த்தா அவர் கடைசி டிராப் வரைக்கும் குடிச்சுட்டு கீழே வச்சுட்டார். அவன் டம்ளரை கீழே வச்சான். கபீர்தாஸை விழுந்து கும்பிட்டான், நான் புறப்படுறேன்னு. இல்லை, நீ ஏதோ டவுட்டு கேட்டீங்கன்னா. அவசியமே இல்லை, எந்த டவுட்டுமே இல்லை. ஏன் உங்களுக்குள்ள எத்தனை ஜென்மத்திலும் சண்டையே வராது. ஏன்? நல்ல வெளிச்சமான நேரத்தில் நீங்க விளக்கு கேட்டீங்க, அவ ஏன்னு கேட்டல, நேராக கொண்டாந்து விளக்க வச்சா. வேற ஒரு வீடு என்ன நடந்திருக்கும்? ஆ ஏற்கனவே கண்ணு அவிஞ்சு போயிருக்கா, இல்லை விளக்கு வேற வேண்டியிருந்தாக்கும், இந்த இதை பிரிக்க முடியல, இந்த இந்த கண்டை பிரிச்சு இப்போ என்ன ஆக போகுது, கண்ணை கட்டி என்னத்துக்கு விளக்கு கொண்டாந்து வச்சுக்க, இருக்கிறது காணாது விளக்கு வேற வீணாக்கிட்டு இருக்கிறியா? ஒண்ணுமே அந்த அம்மா சொல்லலை, விளக்கு கொண்டாந்து வச்சது. வெளிச்சமான நேரத்துல நீ விளக்கு கேட்ட, ஏன்னு அவ கேட்கல. நீ பால்ல சக்கரை போட்டு அவ கொண்டாந்துவான்னு நினைச்சிட்டு கொடுத்தா பால்ல உப்பு போட்டு கொண்டாந்து கொடுத்துருக்கா, ஏன் உப்பு போட்டேன்னு நீ கேட்கல. உங்களுக்குள்ள அப்புறம் எப்ப சண்டை வரும்னா.
நான் சொன்ன நீங்க யோசிப்பீங்க, அப்ப எங்களெல்லாம் இழிச்ச வாயனா இருங்கிறியா? அப்படி இல்லை. இந்த வார்த்தையை மட்டும் கவனிங்க. என்னன்னா, நிஜமாவே நமக்கு யார் மேலேயாவது அன்பு இருந்தா, நிஜமாவே நமக்கு யார் மேலேயாவது அன்பு இருந்தா அவங்க தப்பு பண்ணா கூட தெரியாது. இதானே வாழ்க்கை. இப்ப நமக்கு தப்பெல்லாம் தெரிய ஆரம்பிக்கணும் என்ன அர்த்தம்னா, நமக்கு நிஜமான அன்பு அவங்க மேல இல்லை அப்படின்னு அர்த்தம். உண்மையான நல்ல அன்பு அப்படிங்கிறது ஒண்ணு. அப்புறமா வந்து எங்கேயாவது தப்பு பத்தி யோசிப்போமா? தப்பே தெரியாது. ஆனா இல்லறத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆனந்த வளையம். எனவே பெற்றோர்கள் குழந்தைக்காக, குழந்தைகள் பெற்றோருக்காக, எல்லாவற்றையும் விட குழந்தைகளை உருவாக்குவது பெற்றோர் பெற்றோராகிற கணம். நன்மக்களை பெறுதல்னு ஒரு புஸ்தகம் இருக்குதுங்க.
ஆ.
தயவு செய்து திருமணம் ஆகாதவங்க வாங்கி படிங்க. நன்மக்களை பெறுதல். அதை எழுதினவர் யாருன்னா ஒரு சாமியார். எதுக்கு எழுதுறாரு? நல்ல குழந்தைகளை உலகத்துல எப்படி தோற்றுவிப்பது அப்படின்னு ஒரு புத்தகத்துல எழுதுறாரு. நீங்கள் தயவு செய்து எதிர்கால தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல சந்ததி தோன்ற வேண்டும். இன்றைய நல்ல குடும்பம் என்கிற இந்த அருமையான கருத்தரங்கத்தினுடைய நோக்கம், இங்கு வாழ்கிற மக்கள் அனைவரும் ஆனந்தமாய் இன்பமாய் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் திருப்பதி கோயில் கோபுரத்துக்கு என்ன பேர் தெரியுமா? ஆனந்த நிலையம்னு பேர். உழுந்தடிச்சுக்கிட்டு எல்லாம் ஓடுறான். அந்த ஆனந்த நிலையத்துக்கு போகணும் போகணும்னு விழுந்தடிச்சுட்டு ஓடுறான். என்னுடைய விருப்பம், ஒவ்வொரு வீட்டையும் ஆனந்த நிலையமாக ஆக்குங்கள், கடவுள் உங்கள் வீட்டுக்கு வருவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.